தினத்திலே பார்த்தால் என்னுடைய மனைவி மலர் பறிக்க நந்தாவனம் சென்றார், இன்னும் வரவில்லை.
ஆ, ஆமா, மலரோடு வந்திருப்பார், அரண்மனையில் இருப்பார்.
ஆமா, ஏதோ சத்தம் கேட்கிறது, பார்க்கலாமா?
சென்ற உடனே மலரை கொண்டு போய் தந்தையுடைய பாதத்திலே பணியை வைத்து பணிந்து விட்டு பிறகு நாம் வேலையை ஆரம்பிக்கலாம்.
பணிந்து விட்டு ஆ ஆ தேவி,
போய் பாருங்க பாருங்க.
மன்னவா,
மலர் மலர் எங்க?
மலரா?
ஆ
மலர் இல்லைங்க,
மலர் வைக்கிற லேது
ஏ
மலர் பறிச்சுனே வரல.
பாருங்க.
நானு போல
ஓ, நந்தாவனமே நீ போலையா?
போன போன வந்துட்டேன்.
நந்தவனம் போயிட்டு மலரெல்லாம் பறிச்சேன்.
ஆ ஆ
அப்புறம் மனசுல ஒண்ணு படுக்கு படுக்குன்னு தோணுச்சா, அதனால பட்டு நான் இங்க மலரை போட்டுட்டு உங்ககிட்ட வந்து உடனே சொல்லிட்டு
ம் ஆ
ஆ
அதை வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
என்ன தெரியலையே.
ஓ, என்ன உனக்கு மனசுல சந்தேகம்?
சந்தேகமெல்லாம் இல்ல, எனக்கு அது வேணும்,
ஆ
என்ன வேணும்?
எனக்கு அது வேணுங்க.
என்ன ஏய், அதுக்குள்ள இவளுக்கு குறுக்கு நரம்பு வந்து விட்டது.
என்ன வந்து விட்டது.
என்ன உனக்கு சந்தேகம் சொல். ஆ
மன்னவா, இப்ப கானகத்துல போய் பூ பறிச்சுன்னு சொன்னீங்க.
ஆமா.
அங்க போனேன்னா நான் மட்டும் தனியா இருக்கும்போது என்னென்னவோ அப்படியே ஞாபகமெல்லாம் வருது, யாருன்னா
ஆ
வருது வருது.
வருவாங்களா என்னென்ன பண்ணுவாங்கன்னு ஒரு பயமா இருக்குது.
ஆ ஆ ஆ
அதனால உங்களை போல ஒரு துணை எனக்கு வேண்டும்.
எனக்கு ஒரு துணை வேண்டும்.
யாரு என்ன போல ஒரு துணை வேண்டுமா?
ஆமா, உன்னை போல ஒரு துணை இருந்துட்டா நான் தைரியமா போய் பூ பறிக்கலாம்ல.
ஆ
ஆ
அதனால உங்களை போலவே ஒரு பதுமை செஞ்சு எனக்கு கொடுங்க.
ஆ
ம்
ஓ, என்ன போலவே பதுமை செஞ்சு கொடுன்ற.
ஆமா
ஆமாங்க.
தேவி, என்ன போல பதுமை செஞ்சு கொடுத்துட்டா
ஆ ஆ
ஆமா.
உன்னை கொஞ்சுமா? ஆ ஆ சரி தேவி, எப்படி என்ன போலவே ஒரு பதுமை செய்யணும்.
ஆ ஆமாங்க.
மந்திரி, ஆ
இது உலகிற்கு அடுக்குமா?
அதானே, என்ன போலவே.
ஒரு பிரம்மா ஒரு பிரம்மா எல்லாரையும் படைக்கிறான்.
ஆ ஆமா,
எல்லாத்தையும் ஒண்ணு கால் இல்லாத படைக்கிறான், ஒண்ணு கண் இல்லாத படைக்கிறான், ஒண்ணு கை இல்லாத படைக்கிறான். இப்படியெல்லாம் வஞ்சனை வச்சு படைக்கிற அவன் அவன் வீட்டுக்கு மட்டும் அவனாட்டுமே ஒரு பதுமை செஞ்சு கொடுத்துக்கிறான்னு இந்த உலகம் நம்மளை கேவலம் பேசாது. அதெல்லாம் வேணாம் பின்ன போ போ போய் போய்
கேவலமா பேசுவாங்க. ஏ வேணாம் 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 தேவி.
ஏ, நான் பண்ணி கொடுத்தாதான் நான் போவேன், இல்லைன்னா நான் போக மாட்டேன், போக மாட்டேன்.
ஏ
என்ன போமாட்டியா?
ஆஹா, ஆவாது.
ஆகாதா?
ஆஹா, ஆ, முடியாது, முடியாதுடா.
ஆகுன்ற இல்ல ஆகுன்ற நீ படு பாரு ஆகுது.
இதான படு ஆகும்னா
அறவாதம் புரிய ஆகுன்ற.
அதனாலதான் அவர் பண்ணி செஞ்சு தர வரைக்கும் நான்
ம் இவர் நான் அம்மாவுக்கு பயம்தான்.
ஆ ஆ பயம்.
கரடி சிங்கம் புலி வாழக்கூடிய இடம்
நந்தாவன சோலை.
ஆமா,
நந்தவன சோலை.
ஆமா,
இதுல எது எப்படி எங்கிருந்து வரும்னு தெரியாது.
தெரியாது. ஆ ஆ
அதனால நான் ஒண்டி ஒருவராக இருந்தால் எனக்கு அது பூ அறுக்கிறதுக்கு சங்கடமா இருக்குது.
ஓ, பொம்மையை வச்சுக்கிட்டே பூ இருப்பான்.
அதனால மலரை கை அந்த பொம்மையை கையில வச்சுக்கின்னு அதை கொஞ்சம் மாதிரியா கொஞ்சிக்கின்னு பூ வறுத்தா யாரோ கூட இருக்கிறாங்கன்னு சொல்லி
ஆ,
இப்ப எங்க வீட்டுக்காரன் கொஞ்சம் மாரியே அப்படியே ஒரு கொஞ்சம் கொஞ்சம் தான் ஒரு அப்படியே பூ பறிக்க வேண்டியதுதான்.
கூட வர்றது பயந்துக்கும். ஆ ம் ம்
அப்படி.
இப்படி ஆ
அதனால பொம்மை செஞ்சு தரணும்.
ஆ ஆமாங்க.
ஆ அவ்வளவுதானே.
ஆ ஆ செய்த பாரா உருவம் தன்னை செய்த பாரா
சரி செஞ்சு கொடு. தன்னை
செய்த பாரா உருவம் தன்னை செய்த பாரா. இதோ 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 இதோ.
ஆமா, இரு இரு.
আবার এদিকে লাউলাতে ওইখানে মকরা
தேவி, என்ன போல உருவம் நீ கேட்டாய் அல்லவா?
பண்ணவா? ஆ ஆமா,
இதே தருகிறேன்.
அகட்டு சாமி.
யாரு அந்த பொம்மை உங்க வீட்டுக்காரன் போறியே செய்ய சொன்ன.
ஆமா.
ஒரு காலு முட்டிக்காலு ஒரு காலு பெட்டு காலு இருக்குது பாரு.
ஏய், எங்க வீட்டுக்காரருக்கு அப்படியே இருக்குது. ஏய், அது மணி.
இதை வைத்துக் கொண்டு இப்ப மலர் வனத்துல போய் மலர் அரு மலர் அருமோ.
ஏ மலர் இருக்கலாம், போலாமா?
அந்த குழந்தைய மடியில் கட்டி நான் அந்த வனத்தோடு சென்றேன்.
இந்த குழந்தை மணிகள் கட்டி நான் நந்தவனோ சென்று அந்த மலரதை அழைத்தேனே. இந்த சரஸ்வதியும் அந்த மலரது பறித்தேனே.
ஆ, ஆ, ஆ.
ஏ ஓடிற
ஓ ஓ ஓ அர்த்தம் அர்த்தம் அர்த்தம். இந்த நீட்டாக்கிறல பூ அறுத்துடலாமா?
ஏய், அதுல வச்சேன்னு வச்சுக்கோ, உனக்கு தான் பூ போடணும்.
ஓய் இது பூ இல்லையா?
அப்புறம்
ஆ ஆ அத்துட்டேன் அத்துட்டேன்.
பூ அறுத்தாச்சுடா. ஆமா
ரோஜா முல்லை சம்பங்கி கண்காம்பரே. ஓய் பூ பூ.
பூ.
ஆமா, ரோஜா முல்லை சம்பங்கி கண்காம்பரே. ஆமா, இது என்ன அது சோத்து மூட்டை ஆட்டம் ஒண்ணு கட்டி வச்சுன்னுக்கிறா?
ஆ ஏய், என் கணவரை போலவே பதுமை செஞ்சு வாங்கிட்டு வந்தேன்ல, அது அதேதான்.
ஆ ஆமா. ஓ கட்டோடு குழலாட
ஆட
இந்த கண்டாரு ஒளி மடி.
ஏய்
பரமானந்தம், நான் உரைத்த வண்ணமே என் தாயாகப்பட்டவள் கலைவாணி சென்று தந்தையிடத்திலே குழந்தை பெற்று வந்து விட்டாளா?
ஆமா, அது என்ன பெத்தாலும் எனக்கு என்ன தெரியும்? நீயே போய் முக்கு.
நலந்தவன தன்னை தேடினாய் உதரும், நந்தவன தன்னை தேடினாய் உதரும், தயார காண வேண்டிய உதரும், தயார காண வேண்டிய உதரும்.
ஆமா
நாராயண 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 நாராயணா நாராயணா நாராயணா. அம்மா வணக்கம் தாயே.
கண்ணே வணக்கம் தனக்கழகு.
நேற்று தனித்து வந்திருந்தேன்.
ஆமா
ஆமா ஆமா.
நான் சொன்ன வண்ணமே தந்தையிடத்திலே சென்று
ஆ ஆ
ஆமா.
ஒரு குழந்தையை பெற்று வந்தால் ஒரு
ஆ
ஆ
பாதுகாவலா இருக்கும் என்று நினைத்தேனே, அந்த குழந்தை எங்கம்மா?
உன் தந்தையை போலவே ஒரு பதுமை செஞ்சு வாங்கின்னு வர சொன்னியா?
ஒரு பதுமை.
ஆ
ம்
இத பாரு எப்படி இருக்கு பாத்தியா? உங்க தந்தை மாரியே எப்படி இருக்கு பாத்தியா?
அடப்பாவி, தந்தை போல உருவத்தை செய்து கொண்டு வந்தா ஏறுகிற மண்ணியால் எடுத்து
அதே அது நீ உனக்கு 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 தெரியல அவனுக்கு கரெக்டா. கால் இருக்கு, கை இருக்கு, உடம்புல உயிர் இருக்காது.
இருக்கு.
இருக்காது. பேசுமா? வாய் பேசுமா?
களிமண்ண கையில வச்சிருந்தா கனம் இருக்காது.
களிமண்ணை எடுத்து ஐந்து முகம் வைத்து ஐந்து தலை வைத்து மண்ணை பிடிச்சு கொடுத்துக்கிறாங்க அப்ப.
கனமா தனக்கும். ஆமா.
ஆமா சும்மா ஆ அதானே.
அது வாய் பேசுமா? அது உரிக்கிறதுக்கு உனக்கு பாதுகாவல் அது பேசுமா? கண்ணேன அந்தவன தோட்டத்திலே சென்று மலர் பறிக்கிற
ஆ ஆ
ஆ
இந்த கூடிய பிடி, பூக்கூடிய பிடி நான் பறித்து போடுறேன் சொன்னா அந்த கூடிய பிடிக்குமா?
ஆ ஆ ஆ பிடிக்காது.
இல்லை நீ பிடித்தாலும் பறித்து போடுமா?
ஆ
முடியாது
அது வாய் பேசுமா?
ஆஹ
முடியாது, பேசாது.
மனுஷன் மண் வந்து வாய் பேசுமா?
என்னம்மா
என்னம்மா செஞ்சது
சரி, இந்த வார்த்தையை நீ முன்னாடியே சொல்லியிருந்தா நான் அப்பவே.
அதானே. ஆமா, அதுக்கும் அது என்ன தான்.
அம்மா?
இது
இந்த வார்த்தையை முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல.
ம் ம்.
அப்பவே நான் எல்லாத்தையும் கேட்டு
அப்பா மாதிரி பதுமை செஞ்சு கொடுக்க சொன்ன செஞ்சு
செஞ்சு
இது மண் பதுமை,
கொடுத்துட்டாங்க.
கேட்டு செஞ்சு தந்தாரு.
மண் பதுமை. இது வாய் பேசாது.
ஆ சரி.
சரி, இப்ப என்ன பண்ணணும்?
அதை நேரா மறுபடியும் எடுத்து சென்று
ஆ
ஆ
அதை உயிர் கொடுத்தால்
ஆ
ஆ
பேசும்.
ஆ
உயிரில்லாத மண் மண்ணை பிடித்தாலும் தண்ணி போட்டு மண்ணை பிடிச்சு கையில பிடிச்சா பேசுமா?
ஆமா, பேசாது.
பேசாதே.
அதை உருவம் செய்து
ஆ
ஆ
கொடுத்திருக்கிறார்.
ஆ
ஆ
அதற்கு உயிர் கொடுத்தால்
ஆ
ஆ
அது பேசும்.
ஆ
கண்ணை என்றால்
ஆ
ஆ ஏப்பா, நாங்க இது செஞ்சு கொடுக்கறதுக்கே படாத பாடுபட்டுட்டோம்.
அம்மா என்று சொல்லும். உயிர் கொடுத்து கொண்டு வா.
ஆமா
இன்னும் இதுக்கு உயிர் கொடுக்க சொல்லி
என் தாத்தாவுக்கு பூஜை பண்ணணுமா பண்ணக்கூடாதா?
பண்ணணும்.
பண்றதோட என்ன வேணும்?
ஆ ஆமா.
மலர் வேண்டும். மலர் வேண்டும், கூட ஒரு ஆள் வேண்டும்.
ஆ ஆ நீதான்.
பாதுகாவலா அம்மா செஞ்சிருக்காங்க. நான் இந்த இந்த லோகம் விட்டு அடுத்த லோகம் செஞ்சிடுவேன்.
ஆ அதானே, நாம தான் புண்டா போக்குறி அண்டா தூக்குறின்னு எங்கனாலும் கிளம்பிடுறோம்.
அப்போது பாதுகாவல் யாரு? ஆமா, அதனால நம்மால பாதுகாவலா இருக்கணும்,
அதனால உன்ன மாதிரி வீட்டுக்கு ஒரு புள்ள வேணும்டா.
கண்டிப்பாடா.
அம்மாவுக்கு பாதுகாப்புக்கு இன்னொரு துணை வேணும்னு நீ நினைக்கிற பாரு.
துணை வேணும்.
ஆமா
இதை நீ நேற்று வீட்டுக்கா வந்தவன் எங்கிட்ட சொல்லிதுன்னா நான் எவ்வளவு பெரிய துணை கொடுத்துனுப்பேன்.
யாராத்துக்கு
கையில் பிடிச்சிட்டு வரதுக்கு.
அம்மா, மண் பதுமை எடுத்து சென்று உயிர் கொடுத்து கொண்டு வா சீக்கிரம்.
ஆ ஆ அப்படியா கண்ணே
ஆமா,
ஆ போலன்னா அங்க என்ன நடக்க போதோ தெரியல எனக்கு.
போலாமா? ஆ தெரியல மன்னவா
தேவி, மலர் பறித்து விட்டு வந்தா விட்டாயா? மலர் எங்கே?
மன்னவா மலரும் மலரும்
தந்தையாருக்கு பூஜை செய்ய வேண்டும்.
மறுபடியும் மலரே தான் கேட்டுக்கிற.
பறிக்கல, வெள்ளக்காயும் பறிக்கல.
நீ பண்ற தப்பெல்லாம் ஓரமா வச்சுட்டு ஒண்ணு மட்டும் கேட்டுனேக்கிற.
ஏங்க வரப்பையா ஒண்ணு சொன்னடா மன்னவா,
யாரப்பையா?
தேவி.
ஒரு பதுமை செஞ்சு கொடுக்க சொன்ன சரி, நான் உங்களை போல ஒரு பதுமை செஞ்சு தாங்கன்னு சொன்னேன்.
ஆமா ஆ
ம் ம்
சரி செஞ்சு கொடுத்தாலும்
ஆமா ஆ
ஆ ம் ஆ ஆ ஆ ஆ ஆ
அழகா ஒரு சிரிக்கிற மாதிரியும் அதுக்கு ஒரு உயிர் கொடுத்துருந்தா அழகா சிரிக்கும், இல்ல பேசும், ஆசையா கொஞ்சம் அந்த மாதிரி எதனா ஒண்ணு செஞ்சு கொடுத்துருந்தா நான் மலரோட இப்போ வந்துக்குனா
இல்ல, தனியாக மலர் இருக்கின்ற போது ஏதோ ஒரு மிருகங்கள் எதுனா வந்து அம்மா அம்மா இப்ப மிருகம் வருது வாங்க ஓடி போயிடலான்னு கூப்பிடும்.
மிருகம் வருதுன்னு சொல்லியிருக்கோம்.
ஒத்த ஒருத்தியா இருக்கிறவங்களுக்கு பதுமை செஞ்சு கொடுத்தீங்களா? அதுக்கு உசுறு கொடுங்க.
இதுக்கு எதான ஒரு உயிர் கொடுத்துருந்தேன்னா
ம்
ஆ
நாங்க நேரா பூவெல்லாம் இங்கேயே பறிச்சுன்னு வந்துட்டுக்குமா?
அதுக்கு அதுக்கு உசுறு
இதுக்கு
இதுக்கு உயிர்
கொடுங்க.
ஆ
வேணுங்க.
டேய் அம்மா நீ இருமா, நானும் இதே சாக்கா நானும் ஒண்ணு கேட்கணும்.
என்னது
அந்த பொம்மைக்கு உசுறு கொடுங்க, என் தலைக்கு மசுறு கொடுங்க.
ஆ
இந்த பொம்மைக்கு உயிர் கூட கொடுத்துடலாம்டா, உனக்கு மசுரே கண்டிப்பா வராது.
தேவி, இதுக்கு உயிர் கொடுக்க வேண்டும்.
கண்டிப்பாங்க.
உயிர் கொடுத்தால் சீக்கிரம் மலர் பறித்து நீ வருகிறாய்.
ஆ
பாரு, இதுக்கு உயிர் கொடுக்கணும்னு சொல்ற.
ஆ ஆ
ம்
ஏதான ஆபத்து வந்தால்
ஆ
ம் என்ன செய்யுது?
என்ன செய்யறது?
வேணாம்.
எந்த ஆபத்து வராதுங்க,
ஏன் ஆபத்து வராதா?
அதானே.
கண்டிப்பா வராதுங்க.
உயிர் கொடுத்தால் ஏதான ஆபத்து வராது.
இது பெண் புத்தி பின் புத்தி என்று பெரியவங்க சொல்லுவாங்க.
நான் கொடுக்க மாட்டேன்.
சரி.
ஆமா, கேக்குற,
நீ அவசரத்துக்கு கேட்கிற.
ஆ
நான் உலகத்தையே படைக்கக்கூடியவன், நான் ஞானம் இல்லாமல் போய்விடுவேன். இதுக்கு உயிரெல்லாம் கொடுக்க முடியாது.
கொடுத்து விட்டால்
ஆ
வாங்க, அப்பங்காலில் நம்மளே பூவை போட்டு நாமளே கும்பிட்டுக்கலாம். வாங்க போலாம்.
சரி.
மன்னவா, நீங்களே போய் போய் பூ பறிச்சுட்டு வந்துருங்களா?
யாரு இரு
கஷ்டம்தான்.
நீங்களே போக முடியுமா?
நான் முடியாது.
நான் போனா தானே அழகழகா பூவெல்லாம் பறிச்சுன்னு வந்து நான் உங்களுக்கு தர முடியும்.
அப்படியா?
அதனால
இப்ப என்னன்ற
டேய், இப்ப
இதுக்கு உயிர்.
உயிர் கொடுத்தே ஆகணும்.
என்ன உயிர் கொடுத்தே ஆகணும்.
ஆ
ஆமாங்க.
எது வந்தாலும் நீ பாதி ஏத்துக்கணும்.
பாதியா?
ஆமா.
உனக்கு முக்கா பாகம், எனக்கு கால் பாகம்.
ஆ
சரி
ஆ
ஓய், எனக்கு தெரியாதுங்க, நான் ஊருக்கு போறேங்க.
கொடுத்துடலாமா? ஊருக்கு போறியா?
லீவு லீவு,
சரி, அவ விட மாட்டாள்.
ஆ ஆ
தைப்பூசத்துக்கு லீவு.
அப்படி இதுக்கும் உயிர் கொடுத்து ஆகணும்.
கண்டிப்பா கண்டிப்பா கொடுத்தாகணும்.
கொடுத்தேன் பாரா உயிர் தன்னை, கொடுத்தேன் பாரா, கொடுத்தேன் பாரா உயிர் தன்னை கொடுத்தேன் பாரா.
கொடுத்தேன் பாராம் உயிரனை கொடுத்தேன் பாராம்.
இதோ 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 இதோ.
அவனே புடி, அவனே புடி, அவனே புடி. இவன் நின்னாதான்டா கண்ணு தெரியுது, வாயை திறந்தா கண்ணு பூரா எங்க இருக்குதுன்னே தெரியலடா. தனியை முடிச்சவனே, சாம்பிராணிக்கு பிறந்தவனே. ஏய் ஏய் டேய், யாருன்னா வாங்கடா பையா. டேய் டேய் பையா, டேய் யாருவன்? டேய் தம்பி, டேய் டேய் கரையாடு சொட்டை போட்டுக்கிறவனே வாடாங்க. அவனை கத்த சொல்ல. இப்ப கத்த பாடுறா அவன் கண்ணுக்கு தானே.
கண்ணுன்னா கண்ணு இல்ல இல்ல கண்ணுன்னா ஒண்ணும் தெரியல.
பட்டகானூர்ல இருந்து வெள்ளிம்பீதிக்கு போற வழியில அங்க ஓட்டப்புல்லா கோயில் இருக்கும்.
ஆமா ஆமா,
மூணு கோயிலும் ஒரே மாதிரி தான் தெரியும்.
ஆ
அந்த கோயில் மாதிரியே இருக்குதுடா அவன் கண்ணு.
ஆமா.
பாடுறான்.
போயிருக்கா உடாடா உடாடா போயிருக்கா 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 போயிருக்கா
எனக்கு ஒரு டவுட்.
எங்கடா டவுட்?
நீ ஆதியா?
இல்ல
நீ ஆதியா இல்ல உன் வாய் கூதி?
இங்க வா.
இல்ல பாதியாகுதே பாதியா.
என்ன சொன்ன?
இல்ல ஆதியா பாதியா தெரியுற உன்னுடைய கோபம் கிது பாரு.
பாய் அவன் தாயலி அவன் அடிச்சான்ல, அவனை கூல் பண்றதுக்கு ஒரு வேலை செய்.
ஆதியா
ஹலோ மிஸ்டர் மிராண்டா,
எங்கடா போடா? மராண்டா போடா மராண்டா.
கால் அடிச்சுட்டான். ரகுபதி
ஏய்,
ஐயோ
ரகுபதி ராகவ ராஜாராம், அவன் சூத்த கிழிச்சி பார்த்தாராம்.
பாக்கட்டும்.
யார் சூத்த? யார் சூத்த வைக்கிறீங்க?
அவன்
ஏடா ரெண்டு பேர் சூத்துக்கிறீங்களா?
இல்ல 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 அவரு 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 தான் பாரு.
அங்கடா கை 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 கை.
காலா ஒளிய.
வழி
ஏய்
என்னடா
அண்ணா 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 சிரிக்கிற. அடா செம்மையாட்டு
எங்கடா எங்கடா பத்து?
ஐயா
அங்கடா ரெண்டு பேர்.
காட்டாரம்பிக்கு போட்ட கருமாந்திரம் அவனே அவனே
யாரா காட்டிடுறா?
செம்மையாட்டு சூத்து மாதிரி வாய வச்சுன்னு என்ன அடி அடிக்கிறான் தாயடி.
யார் சுத்து?
செம்பிளியாட்டு சூத்தாட்டம்.
இல்ல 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 உன் குரலு
யார் சுத்து?
சிம்ப குரல்
செம்மலியாடு.
அடா உன் சுத்தடா
சிம்ப குரல் சிம்ப குரல்.
உன்னுடைய
ஏய்
ஏய்
மடையனே.
ரேய் ரேய் నాకే
ஏய் ஏய் என்ன?
రేయ్ నాకే నాకే ఎంత ధైర్యం ఉంటే నా ముందు వచ్చి నా ముందు నిలిచి నాకే చెప్తావు.
ஏய் நாக்கே ஒரே குத்தா.
వచ్చే దుర్గాష్టమికి నింత కాల్చి బూడిదగా చేసి నా పగ తీర్చుకోపోవాలి. నా పేరు బఫన్ కాదురా.
டாக்டர் போன் பண்றா, டாக்டர் போன் பண்றா, டாக்டருக்கு போன் பண்று.
டாக்டருக்கு
ఎనాతిగా அப்படி பொடி காமல வந்து கண்டார ஓடி கால் மேல அடிச்சு போட்டானுங்கிற கால்ல வந்துருச்சான்.
கால்ரா வந்துடுச்சா?
ஓய் மடையனே, ஓய்
மடையனே, டேய் என்னடா ஓய் போடுற?
சொல்லுங்க.
ஒரு தாய் வைத்த கருவாகி உருவாகி ஒரு குழந்தை ஜென்மித்தார்.
ஜென்மித்தால்
அந்த குழந்தைய எப்படி பிறந்தான்?
எப்படி பிறக்கும்?
இளமா வயது, சின்ன பிள்ளை,
சின்னதா, ஆமா, கண்ணு முழிக்காத
ஆ கன்னியபுரம் முடிக்காதக்கா, கண்ணு திறக்கும், வாய் பேசாது, கையாட்டம் காலாட்டம், ஆனா நடக்காது.
முழிக்கும், தலைக்கண்ணு விட்டு ஆட்டம். இது கையாட்டம் காலாட்டம்.
மந்திரி எல்லாத்தையும் ஆட்டம், அவன் மூளை கூட ஆட்டம்.
சத்தியமா இவனெல்லாம் நம்ம இந்த வருஷத்துல மறக்க முடியாதுடா. எங்கடா எங்கடா போயிட்டான் அந்தவன்? ஏ தம்பி பாளையத்தான்.
ஏய், இளம வயது, வாய் பேசாது, ஒரு தாயாரை மடி மீது வைத்து அந்த தாயாக விட்ட பிள்ளை பிள்ளைக்கு என்ன உதவ சொல்றேன்?
ஓய் வயது பேசாது வைத்து உம் பால் கொடுப்பாங்க.
என்ன தருவாங்க? பால் கொள்ளுவாங்க.
ஆமா,
நான் என்ன என்ன பார்த்தா எப்படி இருக்குது?
உன்னை பார்த்தா பால் உன்னை பார்த்தா பால் குடிக்கிற மாதிரி இல்லை.
எத்தனை வயது மாதிரி தெரியுது? எப்படி இருக்குது?
பா பா
பால் குடி வேண்டாம், கூழ.
ஐயோ பால் குடிக்கிற மாதிரி ஆகிறா. அப்பா தனி முடிச்சவனே எங்கடா அந்த புள்ளைய பார்த்தது வேக்கடி தேவடியா? ஐயோ போயிட்டாலே பெத்து விட்டுட்டு போயிட்டு அது மொத்தம் மொத்தமா சோத்த குத்தகை எடுத்துன்னு அடிக்குது.
ஏய், இப்படி விழுந்திருக்கிறது,
ஐயோ
இப்படி விழுந்திருக்கிறது.
ஆமா,
நான் இருக்கக்கூடிய இடம் தெரியுமாடா?
என்ன நந்தவனம்?
நான் இருக்கக்கூடிய அது எப்படி?
நந்தவனம்.